Hello viewers India subscribers, welcome to our channel Vsmileforever. இன்றைக்கி சூப்பரான ஒரு hair dye recipe தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் hair டைன்னு நம்ம சொல்லிட முடியாது, ஏன்னா இது hairoil டையாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஒன்ஸ் நீங்கள் இதை ரெடி பண்ணிவிட்டு கண்டினியூஸாக யூஸ் பண்ணிங்கனாலே போதுங்க, இனிமேல் நீங்கள் கிரே hair பற்றி கவலையே பட தேவை இருக்காது. அவ்வளோ சூப்பராக இது வந்து ரிசல்ட் கொடுக்கும். இதுக்கு தேவைப்படுற இன்க்ரீடியன்ஸும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு அங்கே போய் வாங்கணும் இங்கே போய் வாங்கணுங்கிறது கிடையாது. வெறும் amla, henna, indigo இந்த மூணையும் தான் நம்ம ப்ரைம் இன்க்ரீடியன்ஸாக யூஸ் பண்ணி இந்த ஆயிலை ரெடி பண்ண போகிறோம். கம்ப்ளீட்லி நேச்சுரல் அண்ட் ஹெல்தி உங்கள் ஹேருக்கு. இதை வந்து கிரே ஹேரை க போக்குறது மட்டும் இல்லாமல் உங்களோட hair க்ரோத்தையும் வந்து இன்டியூஸ் பண்ணி விடும். அதில் எந்த வித டவுட்டுமே கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து நான் amla கொஞ்சம் எடுத்து அதை சாப் பண்ணிவிட்டு லைட்டாக மட்டும் தண்ணி விட்டு அதை வந்து அரைச்சிட்டேன். அரைச்சி கொஞ்சம் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுட்டேன் அதை தனியாக. அடுத்தது நம்ம எடுக்கிறது மருதாணி தான். மருதாணி இலையை நல்லா ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சிட்டு வந்துக்கோங்க. அதை அதையும் லைட்டாக மட்டும் தண்ணி விடுங்க. ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா நம்ம எண்ணெய் வந்து ரெடி ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அண்ட் அதில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் போக சான்ஸ் இருக்குது. ஸோ லைட்டாக மட்டும் அதை அரைப்படுறதுக்கு தேவையான தண்ணியை மட்டும் விடுங்க. மருதாணியை ரொம்ப கொர கொரன்னு அரைக்கணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி க்ரஷ் பண்ண மாதிரி அரைச்சாலே போதும். ஸோ இந்த மருதாணியும் ஆம்லாவும் அரைச்சதுக்கப்புறமா நம்ம இரும்பு வடை சட்டியை எடுத்து அதில் வந்து கொஞ்சம் கோகோனட் oil ஆட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து சுத்தமான மரசக்கு எண்ணெய், நாங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு வாங்கி வச்ச எண்ணெய் தான். அந்த எண்ணெய் கொஞ்சமாக மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு லிட்டர் oil எடுக்கிறேன். அதில் இப்போது நான் வந்து ஒரு ஹாஃப் லிட்டருக்கு கம்மியாக தான் வந்து ஆட் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து oil ரெடி பண்ணதுக்கப்புறமா ஃப்ரெஷ் oil ஆட் பண்ணுவோம். அதனால கொஞ்சமான எண்ணெயில் மட்டும் இது எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தால் போதும். ஸோ ஃபஸ்ட்டு மருதாணி ஆட் பண்ணிவிட்டு அது வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஸ்டேஜ்லேயே நான் வந்து நெல்லிக்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ரெண்டையும் ஒட்டுக்காவே கலந்துட்டு கூட நீங்கள் வந்து இந்த எண்ணெயில் ஆட் பண்ணலாம். எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி இதை ஆட் பண்ணிடுங்க. எண்ணெயும் இதுவும் சேர்ந்து சூடாகிற மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப வந்து எண்ணெய் சூடாகி அது போயிட்டா அந்த அந்த எண்ணெயில் இருக்கிற கண்டென்ட்ஸ் லூஸ் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ கரெக்டான டைமில் வந்து இதை ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இருக்கிற எண்ணெயும் காணுங்கிற மாதிரி ஃபுல்லாக எண்ணெய் இழுத்துரும். ஸோ அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஆயிலை நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா குக் ஆக விடுங்க. இந்த oil ரெடி ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் தான் எடுக்கும். அதுக்கு மேலே ஆகாது. அதுக்குள்ளேயே இது வந்து குக் ஆகிடும். இதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அடுப்பில் விட்டுட்டு நீங்கள் வேறு எதுவும் வேலை வேலைக்கு போயிடாதீங்க. இது அண்ட் முக்கியமாக இது வந்து இந்த oil ரெடி பண்ணி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கணும். ஏன்னா இது இரும்பு சட்டிங்கிறதுனால ஆன் ஃப்ளேமில் வைக்கவே வைக்காதீங்க. oil வந்து ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. ஸோ கடைசி வரைக்குமே அடுப்பை வந்து சிம்மில் மட்டுமே வச்சுருங்க. கொஞ்சம் பொறுமையாக வந்து இதை வந்து ஆயிலை ரெடி பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா இழுத்ததுக்கப்புறமா நான் அடுத்தது ஒரு கால் டம்ளர் எண்ணெய் வந்து மறுபடியும் ஆட் பண்ணுறேன். அந்த குக் ஆகிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கிட்டால் போதும். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எண்ணெயை கம்மியாக கம்மியாகவோ இல்லை அதிகமாகவோ பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா வந்து கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். ஆட் பண்ணி வச்சு நான் அப்படியே விட்டுற வேணாம். அப்பப்போ கலந்து விட்டிங்கன்னா தான் எல்லாமே ஈவனாக குக் ஆகும். அந்த எசன்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக அதில் வந்து இறங்கும் எண்ணெயில். இந்த oil கிரே hair மட்டும் இல்லாமல் hair க்ரோத்தும் ப்ரொமோட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதில் வந்து முக்கியமாக நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. அது வந்து hair க்ரோத்துக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட இந்த ஆயிலுக்கு நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸி கொடுக்கும். அதுக்காக நான் இந்த கிராம்பு வந்து ஆட் பண்ணுறேன். இது வந்து ஒரு பத்து கிராம்பு கிட்டே நான் வந்து ஆட் பண்ணேன். இடித்து கூட சேர்த்துக்கலாம். இந்த ஆயிலோட ஓவரால் அரோமா வந்து சூப்பராக இருக்கும் இந்த கிராம்பு ஆட் பண்ணும்போது. அண்ட் இது வந்து ஃபாஸ்ட் hair க்ரோத்துக்கும் இந்த கிராம்பு ஹெல்ப் பண்ணும். அண்ட் திக்கான ஸ்ட்ராண்ட்ஸ் வந்து டெவலப் ஆகும். அதுக்காக இந்த கிராம்பை வந்து நான் ஆப்ஷனலாக ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு இன்கேஸ் பிடிக்காது இல்லை வந்து அது அலர்ஜிக் மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் பண்ண வேணாம். எனக்கு தெரிஞ்சு கிராம்பு ஆட் பண்ணுறது இன்னும் வந்து இந்த ஆயிலுக்கு கூடுதலான ஒரு பலனை தான் கொடுக்கும். ஸோ நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் இந்த ஆயிலோட இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் யூஸ் பண்ணுறதுனால ஸ்கால்பில் வந்து எந்த இன்ஃபெக்ஷனும் வராமல் பார்த்துக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த வெயில் காலத்தில் ஹீட்டு தாங்காமல் கொப்பளம் வர மாதிரி இருக்கலாம், அல்லது இச்சிங் இருக்கலாம், இல்லை டேண்ட்ரஃப் கூட வரும் இல்லையா? அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த நெல்லிக்காய் க்யூர் பண்ணிருங்கிறனால தான் நான் நெல்லிக்காய் வந்து அதிகமாக எடுத்திருந்தேன். முக்கியமாக பெரிய நெல்லிக்காய் தான் எடுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா henna பற்றி உங்களுக்கும் தெரியும். வந்து ஒரு நேச்சுரல் hair கண்டிஷ்னர். அது மட்டும் இல்லாமல் hair க்ரோத்துக்கும் வந்து பயங்கரமாக இது ஹெல்ப் பண்ணும். ஸோ முடியும் வந்துட்டு உங்களுக்கு இந்த வெயில் காலத்தில் ரஃப்பாக இருக்கிற மாதிரி ஆகலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த oil யூஸ் பண்ணுறதுனால முடி வந்து சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இருக்கும். அதில் எந்த டவுட்டுமே உங்களுக்கு வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இது ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய பிஹெச் அண்ட் oil லெவலில் வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கும். oil ப்ரொடக்ஷன் ஆகும் இல்லையா, அது வந்து இந்த வெயில் காலத்தில் அதிகமாகலாம், இம்பேலன்ஸாக போகலாம். அதை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கும் இந்த henna வந்து யூஸ் ஆகும். அண்ட் இதில் வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஹேரோட நேச்சுரல் கலரை வந்து மெயின்டைன் பண்ணும். என்னங்க எப்படி சொல்கிறீங்க, அதை போட்டால் இன்னும் வந்து அந்த ஆரஞ்சோட ஷேட் தானே வரும், மருதாணியோட ஷேட் தானே வரும்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் நம்மளோட நேச்சுரலான hair கலரை வந்து அதை மெயின்டைன் பண்ணுங்கிறது தான் உண்மை. அது வந்து கொஞ்ச நாளைக்கு தான் அந்த henna ஸ்டெயின் வந்து இருக்குமே தவிர நம்மளோட hair கலர் வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். Which means hair ஹெல்த்தியாக இருக்கும். அண்ட் அந்த ஸ்பிளிட்டன்ஸ் வருது இல்லையா, அந்த hair டேமேஜ் ஆகி உடையிறது, அந்த உடையிறதெல்லாம் வந்து இதில் சூப்பராகவே கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் இது யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு oil குக் ஆகிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுட்டேன். எடுத்துகிட்டு நான் வந்து கொஞ்சம் செட்டில் ஆகட்டும் ஆறட்டும்னு வந்து எடுத்து வச்சுருந்தேன். அந்த கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த நம்ம செஞ்சது இரும்பு சட்டி இல்லையா, அதனால அது வந்துட்டு கொஞ்சம் பிளாக்கிஷாக மேலே ஃபார்ம் ஆகிடுச்சு. அதை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பாக்கி வச்சுருந்த எண்ணெயை எடுத்து ஆட் பண்ணிட்டேன். ஸோ என்னென்னா நம்ம குக்காக குக் பண்ணும்போது ஆயிலில் வந்து ஹீட் ஆகுதுங்கிறனால அந்த ஆயிலோட சம் குட் கண்டென்ட்ஸ் வந்து லூஸ் ஆகும். அதனால அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஃப்ரெஷ் ஆயிலாக வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ that நமக்கு அந்த பேஸ்ட்லேருந்து கிடைக்கிற இன்க்ரீடியன்ஸோட ஸ்ட்ரென்த்தும் இந்த ஆயிலோட ஸ்ட்ரென்த்தும் வந்து நமக்கு லூஸ் ஆகாமல் ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா கலந்து விட்டாச்சு, எல்லாமே ஓரலாக மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதோட கலர் என்ன இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஃபைனலாக நம்ம oil என்ன அவுட்புட்டில் வருதுங்கிறது பார்க்க தானே போகிறீங்க, வெயிட் பண்ணி பாருங்கள். இது வந்து ஆக்சுவலி நான் வந்து ஈவினிங் போல் ரெடி பண்ணி வச்சது, ஒரு ஃபோர் ஓ கிளாக் மேலே இருக்கும். அதை ரெடி பண்ணதுக்கப்புறமா சரி ஒரு நாள் நைட்டை வந்து விட்டுறலாம், செட்டில் ஆகட்டும் அப்படின்றதுனால ஒரு நைட் ஃபுல்லாக விட்டுட்டேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. முந்த நாள் விட இப்போ வந்து கொஞ்சம் கலர் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நான் இது வந்து நேற்று எடுத்து வச்சதோடு சரி, அந்த அயன் பாத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த கலர் சேஞ்ச் வந்து வந்து இருக்குது. இது இல்லாமல் நம்ம வந்து முக்கியமான ஒரு பொருள் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. அதோட இந்த ஆயிலோட ப்ரொசீஜர் கம்ப்ளீட் ஆகிடும். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவுரி இலையோட பொடி. இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், இல்லாட்டி நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். இந்த பொடியை ஆட் பண்ணி நம்ம ஃபைனலாக வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். இதை இதை நம்ம டை ஆயிலுக்கு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே. ஸோ பிளாக் கலர் தரக்கூடியதே இந்த indigo தான். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் நினைக்கிறேன். இதை வந்து நம்ம மிக்ஸ் ஃபைனலாக நல்லா தருவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த லம்ஸ் எதுவும் இல்லாமல் தருவாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து நேச்சுரல் ஹீட்டில், அதாவது வெயிலில் வந்து வச்சுருக்க போகிறோம். இப்போ நான் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன், பட் வந்து ஃப்ளேம் ஆன் பண்ணல, ஒரு சப்போர்ட்காக தான் அடுப்பில் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஹீட் பண்ணணும் தேவையில்ல, பட் வேறு ஒரு வேலை அதுக்காக பார்க்க வேண்டியது இருக்குங்க. நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். indigo வந்து பார்த்திங்கன்னா இதோட பெனிஃபிட்ஸில் hair க்ரோத்துங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இது ஹேரோட டெக்ஸ்சர் மெயின்டைன் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஃப்ரிஸ் கண்ட்ரோல் பண்ணுறது, அப்புறம் வந்து hair டேமேஜ், இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து இது எக்ஸ்பர்ட்டாக இருக்குது. அண்ட் இது இன்னொரு விஷயம் என்னென்னா நம்மளோட hair வந்து க்ரே ஆகுது இல்லை, ப்ரீ அந்த ப்ரீமெச்சூர் கிரேயிங் ஆஃப் ஹேரை வந்து இது வந்து ப்ரிவெண்ட் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்காகவே மெ indigo வந்து பேர் போனதுன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து frizz control and itchy scalp and grey hair இது எல்லாத்தையும் வந்து ஃபைட் பண்ணுறதுக்கு இந்த indigo வந்து நம்ம ஃபைனல் ஸ்டெப்பாக வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட இந்த oil வந்து இப்போ கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலரில் இருக்குது. அதாவது முதல்ல இருந்த கலரை விட கொஞ்சம் டார்க்காக இருக்குது, which means கொஞ்சம் பிளாக்காக இருக்குது. பட் ஃபுல் பிளாக்காக பிளாக்குன்னு சொல்ல முடியாது, பியூர் பிளாக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம இதை என்ன பண்ணுறோன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். கலந்த உடனே இந்த வந்து கலர் மாறி இருக்குது. இன்னும் என்ன இன்னும் வந்து நம்ம கலர் மாற வேண்டியது இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம இன்னும் கொஞ்சம் கோகோனட் oil வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக, ஐ மீன் ஒரு நைட் ஃபுல்லாக நம்ம henna வை வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதே மாதிரியே இதுவும் வந்து ஊறணும். பட் நம்ம ஒரு ஓவர் நைட் ஊற வைக்க தேவையில்லை. கொஞ்சமாக oil ஆட் பண்ணிவிட்டு அந்த ஒரு லிட்டர் நம்ம எடுத்து வச்ச oil இருக்கு இல்லையா, அதில் வந்து இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சன்லைட்டில் வைக்க போகிறோங்க. ஆமாம், இதுதான் நான் சொன்ன அந்த ஸ்டெப். அதாவது நம்ம ஹீட் பண்ண தேவையில்ல, ஆனால் நம்மளுக்கு கொஞ்சம் ஊறணும், கொஞ்சம் வந்து சூடு வந்து கிடைக்கணும் அதுக்கு. அப்போ தான் வந்து அதோட எசன்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக எக்ஸ்ட்ராக்ட் ஆகும். அதனால நம்ம வந்து நேச்சுரல் சன்லைட்டில் நம்ம வந்து வைக்க போகிறோம். அதுவும் வந்து ஹோல் டே வைக்கணும்னு அவசியம் கிடையாது, ஒரு ஹாஃப் அ டே வச்சா போதும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் வச்சாலே போதும் தான் சொல்லுவேன். அவ்வளோ வெயில் கொளுத்துதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் ஓ கிளாக் இருக்கும். இப்போயே பாருங்கள், அப்படியே தகு தகுன்னு மின்னுது. இந்த வெயிலில் எல்லாரும் எப்படி தான் சமாளிக்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு வெயில் போட்டு கொளுத்துது. ஸோ இந்த அடிக்கிற வெயிலில் நான் வந்துட்டு வச்சுட்டேன்.
அதுக்கப்புறம் நான் ஒரு டூ ஹார்ஸ் கழித்து வந்து திருப்பி வந்து பார்க்கலான்னு பார்க்கும்போது அப்போவே வந்து கலர் நல்லாவே சேஞ்ச் ஆயிருந்தது. பார்த்திங்கன்னா பர்பிளிஷாக தெரியும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த ஹீ ஹீட்லாம் செட்டில் ஆகிட்டு நிழலில் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பிளாக்கிஷ் கலர் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ oil அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம கொஞ்ச நேரம் கூல் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வடித்து எடுத்துட வேண்டியது தான். இதில் இந்த வடிக்கிற ப்ராசஸ் மட்டும் கொஞ்சம் டஃப்பாக ஃபீல் ஆச்சு எனக்கு. ஏன்னா வந்துட்டு நம்ம கிளாத்தில் தான் வடிக்க முடியும். எல்லாமே ரொம்ப வந்து அரைச்சிட்டோம் இல்லையா, ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சி போட்டதுனால ரொம்ப கோர்ஸாக இருக்குது. ஸோ இதை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு நம்ம கிளாத் பேக் மாதிரி யூஸ் பண்ணலாம். என்கிட்ட கரண்ட்டாக கிளாத் பேக் இல்லைன்றதுனால நான் வந்து ஒரு காட்டன் துணியை தான் கிழிச்சு அதில் ஃபில்ட்ரு பண்ணேன். அது வந்து கொஞ்சம் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வெயிட் தாங்காமல் பொத்துன்னு வெளில உள்ளே போயிடுச்சு. நான் பிடிக்காம சப்போர்ட் இல்லாமல் அப்படியே ஊற்றுனதுனால. நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா இந்த மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. நல்லா ப்ராப்பரான ஒரு கிளாத் பேக் வச்சுக்கோங்க. வடியில் வடிக்கும்போது இன்னும் மைன்யூட்டாக இருக்கிற திங்ஸ் எல்லாம் உள்ளே போகிற சான்ஸ் இருக்குது. அதனால இன்னும் ரொம்ப திக்காக தெரியும் எண்ணெய். ஸோ வந்துட்டு நீங்கள் ப்ராப்பராக ஒரு பேக் வச்சுட்டு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். எனக்கு அம்மா பக்கத்தில் இருந்தனால அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. நல்ல வேளை உள்ளே ஊற்றின எண்ணெயும் கல இதுவும் கசரும் கலக்காமல் இருந்துச்சு, எப்படியும் பிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஸ்குவீஸ் பண்ணிட்டு அந்த ஆயிலை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணேன். ஆக்சுவலாக அந்த oil மேக் பண்ணதில் இந்த பார்ட், அதாவது இந்த oil எக்ஸ்ட்ராக்ஷன் தான் எனக்கு கொஞ்சம் கடுப்பாக இருந்தது. ஏன்னா கிளாத் பேக்காக இருந்தால் ஈஸியாக இருந்திருக்குமோ என்னவோ. இந்த இந்த துணியில் நான் வந்து புழிஞ்சு எடுக்கணுங்கிறனால கொஞ்சம் டஃப்பாக ஃபீல் ஆச்சு எனக்கு. ஏன்னா ரொம்ப மைன்யூட் பார்ட்டிகல்ஸாக இருக்கிறதுனால. நீங்கள் வேணால் இன்னும் வேணால் பண்ணலாம். ரொம்ப கிரைண்டாக பேஸ்ட்டாக பண்ணாமல் ஜஸ்ட்டு இடித்து போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ வந்து ஃபில்டர் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இருக்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பேட்சாக வந்து மூணு பேட்சாக வந்து நான் பிழிஞ்சு எடுத்தேன். இந்த துணியோட கலரை பாருங்கள் என்ன அழகுல இருக்குன்னு. அவ்வளோ பிளாக்கிஷாக வந்து நமக்கு oil கிடச்சிருந்தது. எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இந்த oil வந்துட்டு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. அதில் எந்த டவுட்டும் இல்லை. இது நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டெய்லி யூசேஜுக்கு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை இது வந்து ஸ்டெயின் ஆகுதுங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் வந்துட்டு வீக்லி ட்வைஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். வீக்கெண்டு இல்லாட்டி குளிக்க தலை குளிப்பீங்க இல்லையா, அந்த அன்னைக்கு முன்னாடி நாள் தலையில் ஊற வச்சுட்டு நல்லா வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் ஸ்டெப் தான். நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவராவது மினிமம் ஹாஃப் அன் ஹவராவது விடணும். இல்லை எனக்கு டைம் இருக்குது நான் வந்து க ப்ராப்பராக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மைல்டான ஷாம்பு போட்டு குளிங்க. இல்லாட்டி அரப்பு கிடச்சிதுன்னா அரப்பு தேய்ச்சி ஊற்றுனீங்கன்னா இன்னுமே இது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, நம்ம ஹெர்பல் hair dye oil வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இனிமேல் வந்து dye யூஸ் பண்ணாதீங்க. dye யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே உங்களுக்கு இருக்காது. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸாவது யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே கண்டிப்பாக ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இன்னொரு முக்கியமான விஷயங்க, ஹானஸ்ட்டாக நான் இந்த ஆயிலை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே கிரே ஆகிருக்கும் இல்லையா, ரொம்ப நாளாக கிரே ஆனது hair இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு கம்ப்ளீட்டாக பிளாக்காக மாறிடும் நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா வந்து எல்லா எந்த ஆயிலாக இருந்தாலும் சரி naturally பண்ணும்போது அது கம்ப்ளீட்டாக ரிவர்ஸ் ஆகாது. மேபி அது வந்து டூ இயர்ஸ் ஆகுது எடுக்கும். கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் என்ன இது பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக இனிமே வரக்கூடிய hair கிரே ஹேர்ஸை வந்துட்டு வரா விடாமல் பிளாக்கிஷாக வந்து வளர வைக்கும். அதில் வந்து கண்டிப்பாக நான் வந்து அஷூரன்ஸ் கொடுப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து hairoil apply பண்ணுற ப்ரோ ப்ரொசீஜர் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால நான் வந்துட்டு இதை நானே வந்து தேய்ச்சி உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்திருந்தேன். ப்ராப்பராக வீடியோ எடுக்க முடியல, சாரி. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துகிட்டு நான் போட்டிருக்கேன். இது உங்களுக்கு எப்படி யூஸ் ஆகுது என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்சமாக oil எடுத்துகிட்டு அதை நல்லா கையில் ரப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்துட்டு மேலே ஹேரில் மேலே அப்ளை பண்ணாதீங்க, உள்ள ரூட்ஸ்க்கு ஸ்கேல்பில் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளோட hairoil வந்து எஃபெக்டிவாக இருக்கும். எந்த ஆயிலாக இருந்தாலுமே நீங்கள் பிளண்ட்டாக மேலே அப்ளை பண்ணுறத விட ரூட்ஸ் வரைக்கும் நல்லா வந்து மசாஜ் பண்ணி அப்ளை பண்ணணும். அப்போ தான் அதோட பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். வந்து கிரே hair அதிகம் இருக்குது, இதுக்கு வந்து இதுக்காக நான் வந்து கமர்ஷியல் hair டைஸ் வாங்கி யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ணுறதுக்கு பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் வேறு வழி இல்லை, இது எப்படி மறைக்கிறதுன்னு தெரியாமல் இருக்குங்கிறனால நான் இது யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஆயிலை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். அண்ட் இது வந்து நேச்சுரலான hair dye எப்படி பண்ணுறது, அதாவது பேக் பேக் மாதிரி போடுறோம்ல henna indigo யூஸ் பண்ணி, அது மாதிரி இப்போ எப்படி போடுறது, ப்ராப்பரான ப்ரொசீஜர் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுவும் வீடியோ போடுறேன். அவ்வளோதாங்க, சூப்பர் டூப்பரான நம்மளோட hairoil dye வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து கிரே hair இருக்கிறவங்க மட்டும்தான் போடணுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாதுங்க. உங்களோட hair ஃபால் இருக்குனாலும் நீங்கள் வந்து இது யூஸ் பண்ணலாம். உங்களோட உங்களோட hair வந்து பிளாக்காகவும் வளரும், இன்னும் அதிகமாகவும் வால்யூம்னஸ் ஆகிறது வந்து நீங்கள் பார்க்க முடியும். இதை கண்டினியூஸாக யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு ஏதாவது வீடியோஸ் போடணுமா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.